இங்க ஒரு கிளப்ல பெட்டு வச்சு ஐஸ் உடைக்கிற போட்டி வச்சிருக்காங்க. இது ஒரு பொண்ணு பையனை பக்கத்துல நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ஐஸ் கட்டி உடைச்சவன் ஃபுல்லா உடைக்காம பாதி தான் உடைச்சிடுறான். இதை பார்த்து அந்த பையன் அந்த பொண்ணு கிட்ட, நான் அப்பவே சொன்னல இதுல டெக்னிக்கா உடைச்சாதான் உடைக்க முடியும், இதனால உடைக்க முடியாதுன்னு சொன்னல சொல்லிட்டு அவன் காதுல கேட்கற மாதிரி சொல்லிடுறான். இதை கேட்ட அந்த ஐஸ் கட்டி உடைச்சவனும் அந்த பாரோட ஓனரோட பையனும் இவன்கிட்ட வந்து முடிஞ்சா நீ உடைச்சா உடைச்சுக்காமே ஓர பேசான்னு சொல்லிட்டு அவன்கிட்ட வம்பிழுக்கிறாங்க. அவனும் பயந்து வெளியே போக பாக்குறான். திடீர்னு அந்த பையனோட மாமா உள்ள வந்து, நீ என்னடா மூணு ஐஸ் கட்டி தானே உடைச்சேன், இவன் ஆறு ஐஸ் கட்டி உடைப்பான்னு சொல்லிட்டு அறுநூறு டாலர் பெட் கேட்கிறாரு. இதை கேட்ட அந்த பையன், மாமா என்ன தேவையில்லாம வம்புல மாட்டி விடாதுன்னு சொல்லிட்டு சொல்றான். அந்த பாரோட ஓனரும் இதை சம்பாதிக்க நல்ல டைம்னு சொல்லிட்டு இந்த டீலுக்கும் ஒத்துக்கிறாரு. அந்த பையன் அந்த போட்டிக்கு ரெடி ஆகுறான். அந்த ஐஸ் கட்டி உடையதுக்கு முன்னாடி பயந்த மாதிரி சாமி கிட்ட வேண்டான். இதை பார்த்து அந்த பார் ஓனர் எப்படி நம்ம கோலை கிட்ட பெட் கட்டி நல்லா சம்பாதிக்க போறோம்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்காரு. ஆனா அடுத்த செகண்ட பார்த்தா அவன் ஒரே இடத்துல அந்த ஆறு ஐஸ் கட்டி உடைச்சிடுறான். இதை பார்த்து எல்லாருக்கும் பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அந்த பார் ஓனர் ஒண்ணுமே புரியாம கோவத்துல நின்னுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் தான் தெரியுது இது எல்லாமே இவங்களோட பிளான் தான். இந்த மாதிரி பயந்த மாதிரி நடிச்சாதான் அதிகமா பெட் கிடைக்கும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பிளான் பண்ணிருப்பாங்க. ஏன்னா இவனே ஒரு கராத்தே ஸ்டூடெண்ட் தான்.